நாலு காலு.
Hi guys, welcome back. Super நீங்கள் பிள்ளைகள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண கொடுத்த ப்ரீசெட்டை நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி இருக்கும். இதில் எடிட் பண்ண ரொம்ப ஈஸியாக சிம்பிள் தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் இதில் யூஸ் பண்ணிக்க ஃபாண்ட் வந்து பண்ண டிஃபால்ட்டாக அலைட் மோஷனில் இருக்குது, அது நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். பட் அந்த கலர் வேணால் நீங்கள் வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் எப்படின்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பண்ண அந்த ரெட் கலர் டெஸ்ட்டை கிளிக் போய்ட்டு சைடில் கலர் இருக்கா அது கிளிக் போய்ட்டு, ஸோ அந்த லெஃப்ட் சைடில் வந்து பண்ணாக்க ஒரு ரெட் கலர் இருக்கா அது கிளிக் போய்ட்டு நான் வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அப்படியே நீங்கள் மூவ் பண்ணாக்க டெஸ்ட் வந்து பண்ணாக்க சாண்டர்ஸ் சென்சில் ஷோ ஆகும். ஸோ அதில் நீங்கள் கலர் வேணால் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதில் எப்படி பிக்கை ஆட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து நம்ம கொஞ்சம் எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு ஃபாரஸ்ட் ஃபைலை வந்து பண்ண ப்ராஜெக்ட் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை வந்து பண்ணிங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு சும்மா அசைன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரியேட் ஃப்ரம் பெஞ்சு இருப்பாருங்க, அதுக்கு பர்டிகுலர் சூப்பர் எனக்கு இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபாரஸ்ட் ஃபைல் கரெக்டரும் இதை வந்து பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணங்க பாருங்கள், இதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே வந்து பண்ணாக்க ஃபாரஸ்ட் ஃபைலை கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்காமல் பண்ணிவிட்டு அப்படி நீங்கள் பேக் போய்க்குங்க. ஸோ இப்போ நாம இம்போர்ட் பண்ண ப்ராஜெக்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி கீழே வந்துக்குங்க. டெஸ்ட் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ண இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஒரு க்ரீன் கலர் இருக்கா, ஸோ இதில் தான் நம்ம இப்போ ஆட் பண்ண பாருங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலர்ஃபி இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நீங்கள் எடிட் பண்ணி அந்த ஃபாரஸ்ட் ஃபைவ் பிக்கு இது நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே கலப்பு இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணாலே மட்டும் போதும், கரெக்டாக அந்த எஃபெக்ட் வந்து பண்ணாக்க இதில் ஆடிடும். இதே சேம் மெத்தடில் நீங்கள் ஃபஸ்ட்டில் என்ன பிக் ஆட் பண்ணுவீங்களோ ஸோ அதே சேம் பிக்கே கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட வந்து பண்ணாக்க நிறைய பிக் இருந்துச்சுனாக்க ஒவ்வொரு லேயரில் வந்து பண்ணாக்க ஒவ்வொரு பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். என்கிட்ட பிக்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து பண்ணாக்க இந்த 5 லேயரில் ஒரு சேம் பிக்கை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் புல்லு பார்த்து ஆயிடுச்சா. நெக்ஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணாக்க அடுத்த ஒரு 5 கிரீன் கலர் இருக்கும். முன்னாடி எப்படி பிக் ஆட் பண்ணுங்களோ ஸோ அதே சேம் மெத்தடில் நான் இந்த இடத்துல வேறு பிக் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஜஸ்ட் இந்த இடத்துல ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் மூவ் பண்ணால் நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு 5 கிரீன் கலர் இருக்கும். இதிலும் சேம் மெத்தடில் நீங்கள் வேறு பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது முடிஞ்சிச்சா. நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு 5 கிரீன் கலர் இருக்கும். இதிலும் அதே சேம் மெத்தடில் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க கிரீன் கலர் எல்லாத்துலேயுமே வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அந்த எஃபெக்ட் ஆட் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட் மூவ் பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கும். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் வந்து பண்ண கேஃப் இருக்கும். இந்த கேஃப் இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டு கூடவே நம்ம வந்து பண்ண பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஆரஞ்சு கலர் இருக்குது, அது கீழ் போயிட்டு சைடில் கலர்ஃபின்ற கொடுத்து சைடில் ஸ்டார் கீழ் போயிட்டு ஸோ நான் எடிட் பண்ண பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் போயிட்டு மேலே பிடிச்சி கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸ் கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அது கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நான் நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கலர் கொடுத்து நெக்ஸ்ட் மாதிரி நீங்கள் செக் பண்ணி இது கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இதில் பிக்கை சேஞ்ச் பண்ணிடலாமா? ஸோ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நம்ம எடிட் பண்ணி இன்னொரு பிக்கை செலக்ட் பண்ணிட்டு மேலே ப்ரெஸ் கொடுத்துக்கிறேன். உங்களுடைய பிக்கு கொஞ்சம் சரி ஆட் ஆகலைனாக்கா ஜஸ்ட்டு அந்த பிக்கை வந்து பண்ண உங்கள் வரலாறு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதே சேம் மெத்தட் அடுத்த புக் மாதிரி தகுந்த மாதிரி ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பண்ண கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அதுங்க செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ ஜஸ்ட்டு இதோட பிக்கு நம்ம வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் நம்ம பேஸ்ட் போயிட்டு எக்ஸ்ட்ரா கம்மியாச்சுன்னா ஸ்பீட் ஐக்கன் யூஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இதை வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இதாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து பண்ணாக்க லைட்டாக ஜூம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் இதுக்கு வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ணாக்க யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ண பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.